Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
அமெரிக்காவை எப்படியாச்சும் இந்த போர்ல கொண்டு வந்தா போதும், ஈரான் வந்து அடங்கி போயிடுவாங்க, பயந்து போயிடுவாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு தப்பு கணக்கை போட்டாங்க. அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு குண்டு போட்டதுக்கு அப்புறமாகவும் ஈரான் அடங்கி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் எதிர்பார்த்தாரு. ஆனா நேத்து இரவு ஈரான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவு, இஸ்ரேல் மேல இத்தனை நாள் ஏவுகணை தாக்குதல் இதெல்லாம் நடத்தியதை தான் தாண்டி ஈரான் ஒரு முக்கியமான ஒரு ஆயுதத்தை இப்போ கையில் எடுத்திருக்காங்க. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸை மூடுவதற்காக நேற்று ஈரானினுடைய பாராளுமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக அமெரிக்கா சீனா கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இந்த முடிவை எப்படியாச்சும் ஈரான் வந்து பின்வாங்கணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு வீரவசனம்லாம் பேசின அமெரிக்கா இப்போ எதுக்காக ஈரானினுடைய இந்த முடிவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்காங்க? அப்படி என்ன முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்றது இருக்கு? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி மிகவும் உலக அளவில் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. உலக அளவில் நடக்கக்கூடிய இந்த வர்த்தகமானது அதிக அளவுக்கு கப்பல் மூலமாகத்தான் போய் கொண்டிருக்கு. இதுல கச்சா எண்ணெய் அப்படின்றது அதோடைய பங்குன்றது அதிக அளவுக்கு இருக்கு. உலக அளவில் நடக்கக்கூடிய இந்த கச்சா எண்ணெயினுடைய பரிவர்த்தனை கப்பல் மூலமாக போகக்கூடிய இந்த போக்குவரத்தானது இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்ற இந்த பகுதியில தான் வந்து மூன்றில் ஒரு பங்கு அப்படின்றது நடக்குது. ஒரு நாளைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஒன்று கோடி பேரல் ஆயில் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் மூலமா நடக்குது. ஆனா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா, இதோடைய அதிகபட்ச நீளமே பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் மட்டும்தான். இந்த மேப்லயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஈரான் வந்து அதிக அளவுக்கு பர்ஷியன் கல்ஃப் அப்படின்ற இந்த ஒரு கடற்கரை ஓரங்கள்ல அதிக அளவுக்கான ஒரு நிலம் இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. இந்த ஒரு நாட்டில் நம்ம பார்த்தோம்னா இந்த மேப்பின் அடிப்படையில வந்து ஈராக்குனுடைய ஒரு சின்ன கடற்கரை ஓரம் தான் இந்த பகுதியானது இருக்கு. ஸோ ஈராக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழியாகத்தான் அவர்களினுடைய அந்த போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து அப்படின்றது நடக்கும். அதன் பிறகு குவைத் அப்படின்ற ஒரு நாடு, குவைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கச்சா எண்ணெயை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. இப்போ இவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்புன்றது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக தான் சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு பக்கத்துலையும் வந்து கடல் இருக்கு. ஒன்று வந்து கல்ஃப் ஆஃப் ஐடன் அப்படின்ற அந்த ஒரு பகுதியும் இருக்கு. அதன் பிறகு பெர்ஷியன் கல்ஃப் அப்படின்ற இந்த பகுதியிலும் இருக்கு. ஆனாலும் இந்த பகுதியை வந்து ஈரான் மூடினதுனால சவுதி அரேபியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு. இதை தாண்டி ரெண்டு நாடுகள் இருக்கு, சின்ன நாடுகள், கத்தார் மற்றும் பஹ்ரைன். இந்த ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா இந்த வழியாக அதிக அளவுக்கான கச்சா எண்ணெயை வந்து கப்பல் மூலமாக எடுத்துட்டு போறாங்க.
இவர்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்புன்றது இந்த இடத்துல நடக்குது. குறிப்பா ஈரானினுடைய இந்த முடிவை நிச்சயமா அமெரிக்கா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பத்து நாட்களாகவே இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ்ன்ற இந்த பகுதியை மூடணுமா வேண்டாமான்ற மிகப்பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷன் அப்படின்றது ஈரான் தரப்புல இருந்து போய் கொண்டிருக்கு. ஆனால் அமெரிக்காவினுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த பகுதியை மூடினா ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படுத்தும், அதனால நிச்சயமா இதை மூட மாட்டாங்க அப்படின்றத வந்து அமெரிக்கா நினைத்திருந்தாங்க. பட் அமெரிக்காவினுடைய நோக்கத்தின் அடிப்படையில ஈரானுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் இருக்கு. ஆனால் அதற்கு முன்னாடி ஈரான் வந்து இந்த முடிவை எடுக்காது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஏன் நினைச்சாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஈரானுக்கும் ஈராக்குக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான போர் அப்படின்றது நடைபெற்றது. இந்த போர் சமயங்கள்ல கூட ஈரான் வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ்ன்ற இந்த பகுதியை வந்து மூடவே இல்லை. ஒருவேளை அந்த பகுதி மூடியிருந்தால் ஈராக்குக்கு மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்புன்றது அன்றைக்கே ஏற்பட்டிருக்கும். ஆனால் அன்றைக்கு எடுக்காத ஈரான் தற்பொழுது எடுத்திருக்க அப்படின்னா அந்த அளவுக்கு அமெரிக்காவினுடைய அந்த பிரஷர் அப்படின்றது வந்து ஈரானை அந்த முடிவை நோக்கி தள்ளி இருக்கிறத நமக்கு தெளிவா தெரியுது. சரி, இதனால ஈரானுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான இந்த பொருளாதார தடைகள் இதன் மூலமாக ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகள் அப்படின்றது கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருந்தது. இதுல வந்து சீனா அதிக அளவுக்கான உதவியை வந்து ஈரானுக்கு பண்றாங்க. சீனாவுக்கு அதிக அளவுக்கான எண்ணெய் அப்படின்றது வந்து ஈரான் இது வழியாகத்தான் வந்து அவங்க அனுப்புறாங்க. அப்போ சீனாவுக்கு அனுப்பக்கூடிய இந்த வர்த்தகமாகட்டும் அல்லது மற்ற வர்த்தகங்கள் ஈரானுக்கு இருக்கக்கூடிய வர்த்தகங்களாகட்டும், இது எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு அப்படின்றது வந்து ஈரானுக்கு வந்து நிச்சயம் ஏற்படும். ஆனால் ஈரானினுடைய நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, எங்களை இந்த நிலைமைக்கு தள்ளிய அமெரிக்காவா இருக்கட்டும் அல்லது மற்ற நாடுகளா இருக்கட்டும் மிகப்பெரிய அளவுக்கு அவஸ்தைப்படணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு முடிவை ஈரான் வந்து எடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஈரானினுடைய இந்த முடிவுக்கு பிறகு அரை மணி நேரத்திலேயே அமெரிக்கா ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வந்து சீனாவுக்கு வச்சிருக்காங்க, ஈரானினுடைய இந்த முடிவை பின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு இந்த இடத்துல பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய பெரும்பாலான எண்ணெய் வளம் மிக்க நாடுகள்ல அமெரிக்கா தான் இப்போ முழு கண்ட்ரோல்ல எடுத்திருக்காங்க. அது சவுதி அரேபியாவா இருக்கட்டும், பஹ்ரைனா இருக்கட்டும், குவைத்தா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், இந்த எல்லா நாடுகள்லையுமே அமெரிக்கா தான் அதோடைய விலையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அப்போ ஈரானினுடைய இந்த முடிவின் மூலமாக அமெரிக்காவுக்கு தான் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள் அப்படின்றது ஏற்படுது. இதுல என்ன மாதிரியான இழப்புகள் அமெரிக்காவுக்கு ஏற்படும் அப்படின்னா, முதல்ல கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட நூறு டாலர்ல இருந்து நூற்றி எண்பது டாலர் வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது சமீப நாட்கள்ல தெரிய வந்துடும். இது நீண்ட காலத்துக்கு நம்ம பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படின்றது வந்து இருநூறு டாலர் வரைக்கும் போகும். இதனால அமெரிக்காவுக்கு கூடுதல் செலவுகள் அப்படின்றது அந்த இடத்துல அவங்களுக்கு ஏற்படும். எந்தெந்த துறைகள்ல அப்படின்னா முக்கியமாக வாகனம் மற்றும் விமான போக்குவரத்துல அதிக அளவுக்கான செலவுகள் அப்படின்றது ஏற்படும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் அவங்க நாட்டுக்குள்ளேயே இருக்கு. இது மட்டும் இல்லாம சர்வதேச அளவிலையும் அவங்களுடைய விமான சேவைகள் அப்படின்றது இருக்கு. இதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும். இதை தாண்டி அமெரிக்காவினுடைய மக்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும். அடுத்ததாக இந்த கச்சா எண்ணெய்க்கு தொடர்புடைய மற்ற துறைகளுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். ஏன்னா உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கச்சா எண்ணெயினுடைய விலையின் அடிப்படையில தான் அந்த துறையில இருக்கக்கூடிய அந்த விலைகளும் அப்படின்றது மாற்றம் ஏற்படும். இதுவுமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பும் ஏற்படும். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது கச்சா எண்ணெயுடைய விலை உயர்வால உற்பத்தி துறையும் பாதிக்கப்படுமா? இது என்ன மாதிரியான விளைவுகள் அமெரிக்கால ஏற்படுத்தும்னா அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருங்காலங்களில் ஏற்படும். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அவர்களுடைய சில வட்டி விகித முறைகள் அப்படின்றது அவங்க மாற்ற வேண்டிய சூழலுக்கு ஏற்படும். ஏன்னா செலவினங்கள் அப்படின்றது அதிகரிக்கும் பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சுழற்சி அப்படின்றது வந்து வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனாலேயே அமெரிக்காவினுடைய மத்திய ரிசர்வ் வங்கிக்கும் அதிக அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும். இதனால தான் அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அச்சத்துல உள்ளாகி இருக்காங்க. சரி, ஈரானினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக இந்தியாவுக்கு எந்தவித பாதிப்பும் வராதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வரும். ஏன்னா இந்த Strait Of Hormuz அப்படின்ற இந்த பகுதியின் மூலமாக இந்தியாவினுடைய கச்சா எண்ணெய் அப்படின்றது பெரும்பாலும் வந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட அதிக அளவுக்கான எண்ணெயை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான அழுத்தத்தின் மூலமாக ரஷ்யா கிட்ட இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை வந்து வெகுவாக குறைச்சிருக்காங்க. அதே போல ஈரான் கிட்டையுமே கடந்த காலத்துல இந்தியா வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் அமெரிக்காவினுடைய ஒரு அழுத்தத்தின் பேர்ல இந்தியாவும் வெகுவாக குறைச்சிருக்காங்க. ஈரான் மூலமாக இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றது இந்தியாவுக்கு இருந்தது. அது என்னன்னா, ஈரான் கிட்ட இருந்து நம்மளுடைய இந்திய ரூபாயின் மூலமாக இந்தியா வந்து கச்சா எண்ணெயை வாங்கி இறக்குமதி பண்ணாங்க. இதன் மூலமாக இந்தியாவினுடைய நாணயமானது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வலுவடைஞ்சது அப்படின்றத சொல்லலாம். ஆனால் தற்பொழுதைய சூழல்ல அமெரிக்கா சார்பில் இருக்கக்கூடிய இந்த சவுதி அரேபியாவா இருக்கட்டும், பஹ்ரைனா இருக்கட்டும், குவைத்தா இருக்கட்டும், இல்ல கத்தாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான நாடுகள்ல தான் இந்தியா வந்து அதிக அளவுக்கான கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி பண்றாங்க. இதனால எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் வரும் காலங்கள்ல அப்படின்னா, கச்சா எண்ணெயினுடைய விலை தற்பொழுது வந்து ஒரு எண்பது டாலர் கிட்ட இருக்கு இல்லையா, இதுவும் நூறு நூற்றி எண்பது டாலருக்கு அதிகமாச்சு அப்படின்னா இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி அப்படின்றது வந்து வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஏன்னா தற்பொழுதைய சூழல்ல இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி கையிருப்புன்றது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. அப்போ அதிக விலை கொடுத்து, அதாவது அதிக டாலர் விலை கொடுத்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குது அப்படின்னா அந்த வெளிநாட்டினுடைய அந்நிய செலாவணி கையிருப்புன்றது குறையும். அந்நிய செலாவணி கையிருப்பு இல்லை அப்படின்னா இந்தியா அதிக அளவுக்கு டாலர் வாங்குறதுக்கு இந்தியாவினுடைய நாணயத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். இதனால என்ன ஆகும்னா இந்தியாவில் பணவீக்கம் அப்படின்றது வந்து அதிகரிக்கும். ஸோ இது எல்லாமே பொருளாதாரத்தில் ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் இந்த ஒரு நெருக்கடியான சூழல்ல வந்து இந்தியா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஈரான் இந்த நடவடிக்கையின் மூலமாக தற்காலிகமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ரிப்போர்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, oil inflation not immediate worries அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா அதிக அளவுக்கான கச்சா எண்ணெய், இன்னும் சொல்லப்போனால் மே மாதத்திலேயே வந்து வழக்கம் போல இல்லாத அளவுக்கு இருபது முப்பது மடங்கு அதிகமாகவே இந்தியா வந்து இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அப்போ அடுத்த சில நாட்களுக்கு தேவையான கச்சா எண்ணெய்ன்றது நம்ம கிட்ட இருக்கு. இப்போதைக்கு நமக்கு எந்த விதமான அந்த விலை உயர்வு, அந்த பெட்ரோல் டீசலா இருக்கட்டும், உயராது அப்படின்றத இந்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் போகிற நிலைமை பார்த்தா இந்த போரானது உக்ரைன் ரஷ்யா போர் மாதிரியோ இல்லை இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் மாதிரியோ ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய சூழல்ல நம்மளுடைய பெட்ரோல் விலை அப்படின்றது வந்து இப்போவே நூறு ரூபாய் இருக்கு. அது நூற்றி எண்பது அல்லது இருநூறு ரூபாய் வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஈரானினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக அமெரிக்கா மற்றும் உலக நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடியை சந்திக்க போறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஈரான் அமெரிக்கா மேல மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த நடவடிக்கையின் மூலமாகவே அமெரிக்காவை நேரடியாக தாக்கலனாலும் மறைமுகமாக ஒரு செக் வச்சிருக்காங்க ஈரான். ஈரானினுடைய இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.